தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. சென்னையிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் சாலையில் அமைந்திருக்கிறது கோவூர் திருத்தலம். நகரின் பிரதான சாலையிலிருந்து 200 மீட்டர் தொலைவிலேயே சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவூரில் குலோத்துங்க சோழனால் 1300 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஆலயம்தான் சுந்தரேஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்தின் இறைவனை ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் என்றும் திருமேனீஸ்வரர் என்றும் அழைக்கிறார்கள். அதே போல இத்தலத்து அன்னையின் திருநாமம் ஸ்ரீ சௌந்தராம்பிகை. இந்த அன்னையை திருவுடை நாயகி என்றும் அழைக்கிறார்கள். புராணத்தின்படி காமாட்சி தேவி சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டி மாங்காடு பகுதியில் பஞ்சாக்னி மீது தபஸ் செய்து கொண்டிருக்கிறாள். பஞ்சாக்னி என்பது நெருப்பு. அவளுடைய தவம் மிகவும் தீவிரமாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த காரணமாக சுற்றுப்புறங்கள் முழுவதும் வெப்பம் அதிகமாகி அனைத்து உயிரினங்களுக்கும் மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்குகிறது. செடி கொடி மரங்கள் எல்லாம் கருகத் தொடங்குகிறது. ஆனால் சிவபெருமான் அப்பொழுது கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்தில் இருக்கிறார். இதனால் முனிவர்களும் தேவர்களும் தவத்தின் வெப்பத்தில் இருந்து உலகை காப்பாற்றுவதற்காக மகாவிஷ்ணுவை தேடிச் செல்கிறார்கள். மகாவிஷ்ணுவோ ஸ்ரீ மகாலட்சுமியை இந்த உலகிற்கு அனுப்பி வைக்கிறார். அதாவது காமாட்சி தேவியின் தவத்தை நிறுத்துவதற்காகவும் சிவபெருமானுக்கும் காமாட்சி தேவிக்கும் நல்ல முறையில் திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் மகாலட்சுமி தேவியை பூ உலகிற்கு அனுப்பி வைக்கிறார் விஷ்ணு. ஸ்ரீ மகாலட்சுமி தேவி இந்த தலத்திற்கு வருகிறார். அதுவும் பசுவின் வடிவில் வருகிறார். பசுவின் வடிவில் வந்து சிவபெருமானை வணங்கி தன்னுடைய பாலை லிங்கத்தின் மீது சொரிந்து சிவபெருமானின் கண்களை திறக்கச் செய்கிறார். அதனால் உலகம் ரட்சிக்கப்பட்டது. அதாவது அவளுடைய பிரார்த்தனையில் மகிழ்ந்த சிவபெருமான் கண்களை திறக்கிறார். அதன் பிறகு இந்த இடத்தின் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியானது. ஸ்ரீ மகாலட்சுமி இங்கு பசுவின் வடிவில் வந்து வழிபட்டதால் இந்த தலம் கோபுரி, தமிழில் கோ என்றால் பசு, கோபுரி என்று வழங்கப்பட்ட இந்த தலம் தற்பொழுது கோவூர் என்று மருவியிருக்கிறது. அதற்கு பிறகு குலோத்துங்க சோழன் இந்த ஆலயத்தை அழகாக எழுப்பியிருக்கிறான். கோவில் தெற்கு நோக்கிய அழகிய 7 நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்திருக்கிறது. இந்த ராஜகோபுரம் தமிழ் திரைப்படங்களில் மிகவும் பிரபலம். 100க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்படங்கள் இந்த ஆலயத்தின் ராஜகோபுரத்திற்கு எதிரிலே திரைப்படமாக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இந்த ஆலயத்தை சுற்றிலும் குறிப்பாக ராஜகோபுரத்திற்கு எதிரே இருக்கும் அந்த வீதி முழுவதும் நிழல் தரும் மரங்கள் மற்றும் பழமையான வீடுகளால் மிகவும் அழகாக திருக்காட்சியளிக்கிறது. இதனால்தான் ஏராளமான திரைப்படங்கள் இந்த வீதியில் படமாக்கப்படுகிறது. இந்த ஆலயம் சென்னையின் நவகிரக ஆலயங்களுள் ஒன்று, அதாவது தொண்டை மண்டல ஸ்ரீ புதன் ஸ்தலம்.
ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் மற்றும் தேவி ஸ்ரீ சவுந்தராம்பிகை இங்கு மிகவும் அழகாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால்தான் இத்தலத்து இறைவனுக்கு சுந்தரேஸ்வரர் என்றும் சவுந்தராம்பிகை என்று அன்னைக்கும் திருநாமங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இத்தலத்திற்கு வந்து சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் பல வியாதிகள் தீர்ந்து விடுவதாக சொல்லப்படுகிறது. இந்த கோவில் தற்பொழுதுதான் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு புத்தம் புதியதாக பொலிவுடன் திருக்காட்சி அளிக்கிறது. கோவிலில் இருக்கும் மற்ற தெய்வங்கள் ஸ்ரீ வீரபத்ரர், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர் மற்றும் நவகிரகங்கள். ஆலயத்திற்கு வளாகத்திற்கு உள்ளேயே 63 நாயன்மார்கள் என்று ஆலயம் முழுவதும் தெய்வ திருவுருவங்கள் நமக்கு காட்சியளிக்கிறது. புனித தியாகராஜர் திருப்பதி செல்லும் வழியில் இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறார். துறவி தியாகராஜர் திருப்பதியை நோக்கி பல்லக்கில் பயணம் செய்து இந்த இடத்தை கடந்ததாக சொல்லப்படுகிறது. வரும் வழியில் இந்த கோவிலையும் அவர் பார்வையிட்டு சென்றிருக்கிறார். சுந்தரேசன் என்று அழைக்கப்படும் உள்ளூர் தலைவர் துறவியிடம் சில பாடல்களை ஏற்றி பாடும்படி அப்பொழுது கூறியிருக்கிறார். அதற்கு மறுப்பு தெரிவித்த தியாகராஜரோ தான் யாரையும் புகழ்ந்து பாடமாட்டேன் என்றும் கடவுளை மட்டுமே புகழ்ந்து பாடுவேன் என்றும் கூறிவிட்டு கோவூரிலிருந்து புறப்பட்டு சென்றிருக்கிறார். கோவூரிலிருந்து செல்லும் பொழுது அவரது பல்லக்கை வழிமறித்த கொள்ளை கும்பல் அவரை மேலும் செல்லவிடாமல் தடுத்திருக்கிறது. கொள்ளையடிக்கும் அளவுக்கு பணக்காரர் இல்லை தியாகராஜர் என்றும் திருப்பதி யாத்திரையில் இருப்பதாகவும் கொள்ளைக்காரர்களுக்கு பணியாளர்கள் விளக்குகிறார்கள். அதன் பிறகு பல்லக்கில் இருந்து கீழே இறங்குகிறார் தியாகராஜர். தியாகராஜின் அருகில் வந்த இந்த கொள்ளையர்கள் தியாகராஜரிடம் கேட்கிறார்கள், நாங்கள் உங்கள் மீது கல்லை வீசினோம் சரி, திருப்பி எங்கள் மீது கற்களை வீசிய அந்த இரண்டு நபர்கள் யார் என்று கேட்கிறார்கள். அதற்கு தியாகராஜர் கூறுகிறார், என்னுடன் வந்திருப்பவர்கள் பல்லக்கு ஏந்துபவர்கள்தான், அவர்கள் யாரும் உங்கள் மீது கற்களை எரியவில்லை என்று கூறியிருக்கிறார். ஆனால் தியாகராஜரை காப்பாற்றுவதற்காக இரண்டு வாலிபர்கள் ஆவேசமாக கற்களை கொள்ளையர்கள் மீது வீசியிருக்கிறார்கள். துறவி தியாகராஜரை காப்பாற்றுவதற்காக கற்களை வீசிய அந்த இரண்டு நபர்கள் வேறு யாரும் அல்ல, ஸ்ரீராமனும் ஸ்ரீ லட்சுமணனும் தான் என்பதை தியாகராஜர் உணர்ந்திருக்கிறார். துறவி அந்த இடத்தில் ஏதோ ஒரு புனித சக்தி இருப்பதை உணர்ந்து மீண்டும் கோவூர் திருக்கோவிலுக்கு வந்து கோவூர் பஞ்சரத்தினம் என்ற 5 பாடல்களை, அதாவது 5 கீர்த்தனைகளை பாடியிருக்கிறார். இந்த இடத்தில் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். தியாகராஜ பாகவதர் பெரும்பாலான பாடல்களில் பகவான் ராமரை மட்டுமே புகழ்ந்து கீர்த்தனைகளை பாடுவார். அப்படியும் சில கடவுள்களை அவர் பாடியது மிகவும் அரிது என்றாலும் இந்த கோவூர் இறைவனையும் அவர் கீர்த்தனைகள் மூலம் பெருமைப்படுத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று.
குன்றத்தூரில் பிறந்த ஸ்ரீ சேக்கிழார் இந்த கோவிலில் இருந்துதான் பெரிய புராணம் எழுத தொடங்கியிருக்கிறார். இந்த கோவிலின் மற்றொரு அபூர்வம் மகா வில்வ மரம். இதுதான் ஸ்தல விருட்சமாக விளங்குகிறது. மகா வில்வத்தின் ஒவ்வொரு தண்டுகளும் 27 இலைகளை கொண்டதாக இருக்கிறது. இந்த கோவிலின் மகா வில்வம் மிகவும் அரிதான ஒன்று என்று சொல்லப்படுகிறது. இந்த மகா வில்வமும் பலவிதமான மருத்துவ குணங்களை கொண்டது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே போல இந்த ஆலயத்தின் விளங்கும் தீர்த்த குளம் சிவகங்கை தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. காணொலியின் துவக்கத்தில் லட்சுமி தேவி பசு வடிவில் வந்து பாலை சொரிந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்ததாக நான் கூறினேன். அந்த பூஜையில் மகிழ்ந்த ஈசனும் லட்சுமி தேவிக்கு திருக்காட்சி அளித்தார். அதைத் தொடர்ந்து லட்சுமி தேவியின் வேண்டுதலுக்காக இறைவன் சக்தி தேவியை மாங்காட்டிலிருந்து புறப்பட்டு காஞ்சிக்கு சென்று சிவபூஜை செய்யுமாறு கூறினார். இதனிடையே லட்சுமி தேவியும் மகாவிஷ்ணுவும் இணைந்திருந்தால்தானே இந்த பூ உலகில் செல்வம் கொழித்திருக்கும். இப்பொழுது அவர்கள் பிரிந்து இருப்பதால் செல்வம் இல்லாமல் போகிறது. பண்டிதர்கள் அனைவரும் புதன் மந்திரத்தை ஜபிக்கிறார்கள். இதையடுத்து அவரை தேடி, லட்சுமி தேவியை தேடி புதன் பகவான் இந்த பூ உலகத்திற்கு வந்து இங்கு இறைவனையும் லட்சுமி தேவியையும் தரிசிக்கிறார். இதனால்தான் இந்த தலம் புதன் பரிகார ஸ்தலம் என்று இன்றளவும் திகழ்கிறது. சரி, இதன் பிறகுதான் சிவபெருமான் காஞ்சிக்கு சென்று காஞ்சி காமாட்சியை திருமணம் செய்து கொண்டு திருக்கயிலைக்கு சென்றிருக்கிறார். கோவூர் சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்ல விரும்பும் பக்தர்கள் குன்றத்தூர் செல்லும் அனைத்து பேருந்துகளையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். குன்றத்தூர் செல்லும் பேருந்துகள் அனைத்துமே கோவூர் திருத்தலம் வழியாகத்தான் சென்று வருகிறது. இந்த ஆலயம் தினசரி காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் நடை திறக்கப்பட்டிருக்கும். இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.